அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சித்திரை மாதம் அமாவாசை திதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது. இந்த தினத்தில் வராகி அன்னையை வேண்டி நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான எளிமையான வழிபாடு. இந்த வழிபாடு யாரெல்லாம் அவசியம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவனை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய பெண்கள், கணவனுடைய அன்புக்காக ஏங்கக்கூடிய பெண்கள், கணவர் வந்து என்கிட்ட இருந்து விவாகரத்து வேணும் அப்படிங்கிறத நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு, அல்லது கணவர் என்னை விட்டுட்டு வேறொரு பெண்ணோட தொடர்புல இருக்கிறாரு, இருந்தாலும் என்னுடைய குழந்தைகளுக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறேன், அவரை வந்து என் வழிக்கு எப்படி நான் கொண்டு வரணும், ஏதாவது ஒரு சின்ன வழி அதை இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய சகோதரிகள் கமெண்ட் செக்ஷன்ல சொல்றாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் அவரை விட்டு பிரிஞ்சு போக முடியல, ஆனால் அவரோட அன்பு எனக்கு ஒன்றுமே கிடைக்கிறதே கிடையாது, என்கிட்ட முகம் கொடுத்து பேசுறது கிடையாது, ஊர் உலகத்துக்காக நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கிறோம், ஆனால் அவருக்கு வேறொரு பெண்ணோட தொடர்பு இருக்குது, அது எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு தெரியுங்கிறதும் அவருக்கு தெரியும், இருந்தாலும் அவர் என்ன சட்டை பண்ணிக்கிறதே கிடையாது அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை மாதிரி தவறான வழிகளில் ஒரு கணவர் போறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சும் அதை சகிச்சுக்கிட்டு நிறைய பெண்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய கொடுமை. ஊருக்குனாலும் கணவன் மனைவியா இருந்துட்டு கணவர் வந்து நம்மளை ஏறு எடுத்து கூட பார்க்கல. இன்னும் சில பேர் வந்து நான் மனைவின்னு இருக்கிறேன், ஆனால் அவர் என்கிட்ட வந்து ஒரு பேச்சு கூட பேசுறது கிடையாது, எந்த ஒரு முடிவுகளையும் என்கிட்ட கலந்து ஆலோசிப்பது கிடையாது, அவங்களுடைய அம்மா மற்றும் உடன் பிறந்தவர்களுக்கு தான் அவர் ரொம்ப முக்கியத்துவம் தராரு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் வந்து பிரிஞ்சே போயிட்டாரு, நான் எங்கள் அம்மா வீட்டோட இருக்கிறேன், எனக்கு கையில் குழந்தை இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய கணவனோடு மீண்டும் சேர்ந்து வாழ ஆசைப்படக்கூடிய பெண்கள் இந்த விஷயத்தை அவசியம் இன்னைக்கு நீங்கள் செய்யணுங்க. ஏன்னா வராகி அன்னை வழிபாடு நம்ம பஞ்சமி அஷ்டமி தவிர்த்து அமாவாசை போன்ற தினங்களிலும் செய்யலாம். இது ரொம்ப சின்ன பதிவு தான். உங்களுக்கு வேண்டியது ஒரே ஒரு விரலி மஞ்சள். ஆனால் அந்த விரலி மஞ்சள் நல்ல நிலையில இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது அவசியம் பெண்கள் மட்டும்தான் செய்யணும். அதுவும் திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவர் தன்னிடம் திரும்ப வர வேண்டும், அவருடைய அன்பு தனக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்யணும். இல்லீகலான உறவுகளுக்கெல்லாம் இதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தக்கூடாது. இயற்கைக்கு மாறான விஷயங்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஒரே ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வராகி அம்மன் படம் இருந்தாலோ சிலை இருந்தாலோ இதை வந்து ஒரு மஞ்சள் கயிறில் கட்டி அந்த அம்மாளுக்கே நம்ம மாலை மாதிரி இதை போடலாம். அப்படி இல்லைங்க எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விளக்கு எரியும்ல, அதுக்கு பக்கத்தில் நீங்கள் நல்லா உங்களுடைய வலது உள்ளங்கையில் இந்த ஒரே ஒரு விரலி மஞ்சளை வச்சுட்டு வேண்டிக்கோங்க.
என்னுடைய கணவர் மீண்டும் என்னிடம் வர வேண்டும், நாங்கள் அந்யோன்யமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த மஞ்சளை வந்து நீங்கள் அந்த விளக்குக்கு பக்கத்துலேயோ இல்லை அம்பாள் பக்கத்துலேயோ நீங்கள் வச்சிடுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பூஜை அறைக்கு போய் தீபம் ஏற்றும் போது இதை மாதிரி இந்த மஞ்சளுக்கு, இந்த மஞ்சள் தான் உங்களுடைய வீட்டுக்காரரை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளாக திகழப்போகுது. அதனால் இந்த மஞ்சளுக்கு தினம்தோறுமே வந்து ஒரு ஊதுபத்தி காமிக்கிறது, அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறது, அப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. 21 நாட்கள் நீங்கள் இதை செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. மாதவிடாய் வந்துச்சுன்னா அன்னைக்கு மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. 3 நாளோ 5 நாளோ நீங்கள் பிரேக் எடுத்துக்கலாம். 21 நாள் மொத்தம் கணக்கு. 21வது நாள் வந்து நீங்கள் இதை எடுத்துட்டு கால்படாத இடத்துல இந்த மஞ்சளை நீங்கள் போட்டுடலாங்க. ஸோ இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஒரு நல்ல செய்தி உங்கள் கணவர்கிட்ட இருந்து உங்களுக்கு வரும். இல்லை ஒரு மொபைலில் ஒரு மெசேஜோ, இல்லை யார் மூலமாவது அவர் வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு, உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி உங்களை தேடி வரும். அதனால் இன்னைக்கு இதை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். எல்லாமே ஒரு முயற்சி தான். மனுஷங்களால் ஆகாதது கடைசி ஒரு முயற்சியாக கடவுள்கிட்ட, அதுவும் வராகி கிட்ட இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கொடுமையான பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு தீர்வு சொல்லக்கூடியவள் வராகி தான். அதனால் கலியுகத்தின் கண்கண்ட நாயகி யாகிய வராகி அன்னைக்கிட்ட உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஒப்படைச்சிடுங்க. நிச்சயமாக அவளாக பார்த்து உங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவாள். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் சேனலை மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி. ஒரு சின்ன பின் குறிப்புங்க. இப்போ இந்த 21 நாட்கள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த 21 நாட்களும் நீங்கள் விரதம் இருக்கிற மாதிரியே நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணுங்க. அசைவம் சாப்பிடக்கூடாது. முடிஞ்சவங்க தினம்தோறுமே நீங்கள் தலையில் தண்ணி ஊற்றிட்டு வராகி எண்ணெய்க்கு விரதம் மாதிரி நீங்கள் இருக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வராகி எண்ணெயை நம்புகிறாங்களோ இல்லையோ, நீங்கள் உங்ககிட்ட நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் படம் இல்லை, சிலை இல்லை, எங்கள் வீட்டில் வந்து யாருக்கும் வராகி வழிபாடு பிடிக்காது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் நம்பிக்கையோட ஒரே ஒரு விரலி மஞ்சளை மட்டும் 21 நாட்கள், இன்னைக்கு வந்து 1வது நாள், இன்னையிலேருந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. அதை மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு ஒரு விரத காலம் மாதிரி இந்த மஞ்சளை மட்டும், மங்கள வாழ்வு தரும் இந்த மஞ்சளை மட்டும் நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை இந்த மஞ்சள் கிட்ட வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கணவர் உங்களிடம் தேடி வந்து அவரோட பாசமும் அரவணைப்பும் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்குங்க.